TNPSC GROUP 2, GROUP 4 மற்றும் Group 1 போன்ற போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தமிழ் இலக்கணத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தொகைநிலை தொடர். தொகை நிலை தொடர் வார்த்தையை பாருங்கள். தொகை, தொகை என்றால் என்ன? மறைந்து வருவது. நிலை அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா பெயர்ச்சொல்லும் வினைச்சொல்லும் ஒன்றிணைந்து வருவது. பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல் சேரும், வினைச்சொல்லோட பெயர்ச்சொல் சேரும். ஆனால் இது ரெண்டையும் இணைக்கிற ஒரு உறுப்பு மறைந்து வரும். அதான் தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர். இப்போ ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் கோயில் சென்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. நான் கோயிலுக்கு சென்றேன் அப்படின்னு தான் அந்த வார்த்தை வரணும். நான் கோயில் சென்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ அந்த இக்கு மறைஞ்சு வருது. கு இ, நான் கோயிலுக்கு சென்றேன், இக்கு கூட்டலா என்ன செய்யுது? மறைஞ்சு வருது. அப்படி ஒரு ஓம் உருபு மறைஞ்சு வந்தால் அதான் தொகைநிலை தொடர். புரியுதுங்களா? இது இன்னொரு எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்க. அங்கே ஒரு கூட்டத்தில் ஒரு மனிதர் பேசிக்கிட்டு இருக்கார் மைக்கில். பக்கத்தில் இருக்கவங்க கேட்குறாங்க, யாருங்க அங்கே பேசிகிட்டு இருக்குது அப்படின்னு. அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி யாரும் பேசிகிட்டு இருக்கார்ல யார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவர் பேர் உங்களுக்கு தெரியல. அப்போ என்ன சொல்லுவீங்கன்னா அவருடைய அடையாளத்தை சொல்லுவீங்க. அவர் என்ன கலர் சட்டை உடுத்திருக்காரோ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்ல, ஒரு குறிப்புக்காக சொல்லலாம்ல. மஞ்சள் கலர் சட்டை அவர் பேசினார், பேசிகிட்டு இருந்தார் நான் போகும்போது. வெள்ளை கலர் சட்டை போட்டிருந்தாங்க பேசிகிட்டு இருந்தாங்க, சிவப்பு சட்டைக்கார் பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு குறிப்பை வச்சு கொடுக்குறீங்கல்ல, அதான் அன்மொழி தொகை. புரியுதுங்களா? இந்த மாதிரி மொத்தம் தொகைநிலை தொடரில் மொத்தம் 6 இருக்குது. தொகைநிலை தொடரில் மொத்தம் எத்தனை இருக்குது? 6 இருக்குது. இதை பற்றி தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வரும், மறந்துடாதீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தொகைநிலை தொடர் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதுதான் தொகைநிலை தொடர் எனப்படும். திருப்பி சொல்லுவோமா? தொகைநிலை தொடர்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதுவே தொகைநிலை தொடர் எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள். கரும்பு தின்றான். என்ன தின்றான்? கரும்பு தின்றான். அப்போ கரும்பை ஐ விகுதி மறைஞ்சு வருது. அப்போ அதனால தான் இது என்ன சொல்கிறாங்க? தொகைநிலை தொடர். கரும்பை தின்றேன், கரும்பை தின்றேன். அப்போ ஏதோ ஒரு உறுப்பு மறைஞ்சு வர்றதுனால இது தொகைநிலை தொடரில் வருது. அப்போ திருப்பி சொல்லிடுவோமா? இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல நிற்குமானால் அதுவே தொகைநிலை தொடர் என அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு கரும்பு தின்றான். அந்த ஐ விகுதி மறைஞ்சு வருது, கரும்பை தின்றான்.
நான் மாலை தொடுத்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. நான் மாலை தொடுத்தேன். அப்போ அந்த இடத்துல எப்படி வரணும்? நான் மாலையை தொடுத்தேன். அப்போ ஐ விகுதி அங்கே என்ன செய்யுது? மறைஞ்சு வருது. இந்த மாதிரி தான் தமிழில் நிறையா வார்த்தைகள் மறைஞ்சிருக்கும். அது எந்த கேட்டகிரிக்குள்ளே வருது இலக்கணத்தில்? தொகைநிலை தொடரில். அப்போ தொகைநிலை தொடர்னா என்னென்னது? 2 அல்லதுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து ஒரு சொல் ஒரு பொருள் தரும். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா, இதில் கீழே இருக்கிற நம்ம அதை தான் கொடுத்துருக்கோம். இதில் கரும்பை தின்றான் ஐ என்ற ஓம் உருபு மறைந்து வருகிறது. எனவே இது தொகைநிலை தொடராகும். இதில் கரும்பை தின்றான் என்பதில் ஐ என்ற உருபு மறைஞ்சு வர்றதுனால இதை தொகைநிலை தொடர் என்ன அழைக்கிறோம். அப்போ தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழித்தொகை. இது 6 தான் தொகைநிலை தொடரில் இருக்கக்கூடிய வகைகள். வேற்றுமை தொகை மொத்தம் 8 ஓம் உருபு இருக்குது. அது முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் ஓம் உருபு கிடையாது. ஐ, ஆல், கு, இன், அது, கண், இதுதான் அந்த ஓம உறுப்புகள். முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை என அழைக்கப்படுகிறது. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை என அழைக்கப்படுது. ஏன்னா ரெண்டுக்குமே ஓம் உறுப்பு கிடையாது. புரியுதுங்களா? வேற்றுமை பற்றி தனியாக ஒரு வீடியோ கொடுப்போம் இலக்கணத்தில். ரெண்டாவது இருக்குது பாருங்கள் வினைத்தொகை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 3 காலத்தையும் காட்டுறது தான் வினைத்தொகை. இப்போ ஊறுகாயின்னு சொல்கிறோம்ல, ஊறும் காய், ஊறுகின்ற காய், ஊற போகும் காய். அப்போ ஊறுகாய் 3 காலத்தையும் காட்டுது. இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். இப்போ வீசு தென்றல் 10th புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க, தமிழ் புத்தகத்தில். வீசு தென்றல். அப்போ வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், வீச போகும் தென்றல். அப்போ 3 காலத்தையும் காட்டுறதுனால அது என்னது? வினைத்தொகை. அப்போ இந்த வினைத்தொகைக்கு ஒரே ஒரு டெஃபினிஷன் சொல்கிறேன், அதை மட்டும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காலம் கறந்த பெயரச்சம். காலம் கறந்த பெயரச்சம் தான் எதை சொல்லணும்? வினைத்தொகை. காலத்தை கரைஞ்ச காட்டும் பெயரச்சத்தோட, அதான் காலம் கறந்த பெயரச்சம் வினை தொகை. வீசு தென்றல் பாருங்க, பெயர் தென்றல். ஏன் தென்றலை பெயரை சொல்கிறோம்? தமிழர்கள் 4 திசையை வெவ்வேறு விதத்தில் அழைச்சாங்க. கொண்டல் கிழக்கு பக்கம், வாடை, கோடை, தென்றல். அப்போ தெற்கு பக்கமாக வீசுறது தான் என்ன சொல்லுவாங்க அவங்க? தென்றல் அப்படிம்பாங்க. அப்போ காலத்தை கரைச்ச ஒரு பெயரச்சம், அதான் அது எதில் வருது? வினை தொகையில் வருது. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, பண்புத்தொகை. நிறம், சுவை, அளவு, வடிவம் போன்றவற்றில் ஏதாவது ஒரு உருபு மறைஞ்சு வந்துச்சுன்னா அதான் என்னது? பண்புத்தொகை. எடுத்துக்காட்டு பாருங்களேன், செங்கடல். என்ன கடல்? செங்கடல். அது எப்படி பிரிப்பீங்க? பிரித்து எழுதுகளை செம்மை கூட்டல் கடல். எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் கடல். மை விகுதி வருதா? செம்முன்னு ஒரு நிறத்தை குறிக்குதா? அப்போ நிறத்தின் அடிப்படையில் வந்தாலும் அது என்னது? பண்புத்தொகை. அடுத்து பாருங்களேன், வட்டத்தொட்டி. என்ன தொட்டி? வட்டத்தொட்டி. டிகேசி ஒரு சிதம்பரம் அப்படின்னு ஒருத்தர், டிகேசி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், தமிழ் கவிஞர். அவர் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வட்டத்தொட்டி அப்படின்னு ஒரு இலக்கிய கூட்டத்தை நடத்துவாங்க. அதோட பேர் தான் வட்டத்தொட்டி, இலக்கிய கூட்டத்துக்கு பேர். அதே பண்பு தொகை தான். எப்படின்னா வட்டம் கூட்டல் தொட்டி. அப்போ நிறம், சுவை, அளவை குறித்தாலும் அது என்னது? பண்பு தொகை தான். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். அடுத்து பாருங்கள், பண்பு தொகையில் இன்னொரு கேட்டகரி இருக்குது. பண்பு தொகைக்குள்ளே ஒரு சப்டிவிஷன், இரு பெயரிட்டு பண்பு தொகை. என்ன பண்பு தொகை? இரு பெயரிட்டு பண்பு தொகை. இரு பெயரிட்டு பண்பு தொகைன்னா என்னென்னா, சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் வரும். ஒரே ஒரு டெஃபனிஷன் தான், இரு பேர் வரும். அதில் மொதல் பேர் சிறப்பு பேர், ரெண்டாவது பேர் பொதுவான பேர். இப்போ நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போகிறீங்க. இப்போ அங்கே ஒரு மரம் இருக்குப்பா, அந்த மரம் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே நான் நிற்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆள்கிட்ட சொல்லி விட்றீங்க. எந்த காட்டுக்குள்ளே நிறையா மரம் இருக்கும், எந்த மரத்துக்கு கீழே நீங்கள் நிற்கிறீங்க தெரியாது. அப்போ தெரிஞ்சவர்கிட்ட என்ன சொல்லுவீங்க? அப்போ இது என்ன மரம்ப்பான்னு கேட்குறீங்க. அது வேப்ப மரம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வேப்ப மரம், அப்போ அந்த வேப்பன்றது சிறப்பு பேர், மரம்ன்றது பொதுவான பேர். வேப்பன்றது சிறப்பு பேர், மரம்ன்றது பொதுவான பேர். அதான் இரு பெயரிட்டு பண்பு தொகை. இப்போ பாருங்களேன், மார்கழி திங்கள். மார்கழி திங்கள், மார்கழினா ஒரு மாதம், திங்கள்னால் என்னது தமிழில் மாதம்னு அர்த்தம் இருக்குது. அப்போ மார்கழின்றது சிறப்பு பேர், திங்கள்ன்றது பொது பேர். மார்கழி திங்கள். பனை மரம் கண்டிப்பாக இரு பேரிட்டு பண்பு தொகை தான். நான் சொல்கிறது எல்லாமே இரு பேரிட்டு பண்பு தொகை தான். மார்கழி திங்களாக இருக்கட்டும், சாரை பாம்பாக இருக்கட்டும், இப்போ சொன்னால் பனை மரமாக இருக்கட்டும், எல்லாமே என்னது இரு பேரிட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு. இப்போ தான் சொன்னேன் வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு பதிலாக இங்கே நான் பனை மரம் கொடுக்குறேன். இப்படி தான் அவங்க மாற்றி கொடுப்பாங்க. மரம்ன்றது பொதுவான பேர், மரத்தில் எது சிறப்பு? பனை. அப்போ தூக்கி முன்னாடி அடிச்சிட்டுங்க, பனை மரம். அப்போ சிறப்பு பேர் முன்னாடியும் பொது பேர் எப்படி வரும்? பின்னாடியும் வரும். இவ்வளோ தாங்க சிலபஸ்ஸு. அதுதான் பண்பு தொகையில் இருக்குது, இரு பேரிட்டு பண்பு தொகையில். மூணாவது ஓமை தொகை. ஓகேங்களா? மலர் போன்ற கை போன்ற இந்த மாதிரி உறுப்புகள் மறைஞ்சு வந்துச்சுன்னா அது என்னது? ஓமை தொகை. அடுத்து பாருங்கள், உம்மை தொகை. அது என்ன? இப்போ தாய் சேய் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அப்போ நம்ம எப்படி எழுதணும்? தாயும் சேயும், அதுக்குள்ளே ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ உம்மு, அந்த இம்மு என்ன செய்யுது? மறைஞ்சு வருது. அதனால் அது என்னது? உம்மை தொகை. அண்ணன் தம்பி. அப்போ நம்ம எப்படி எழுதணும்? அண்ணனும் தம்பியும். அப்போ உம்முன்ற விகுதி என்ன செய்யுது? மறைஞ்சு வருது. அதனால் என்னது? உம்மை தொகை. இந்த மேலே இருக்க அஞ்சுலையும் எச்சி நிற்கிறதா அன்மொழி தொகை. மேலே இருக்க அஞ்சுலையும் வராமல் ஒரு கேட்டகரி இருக்குது அப்படின்னா அதான் என்னது? அன்மொழி தொகை. சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை சிரித்தார், அவங்கள வந்து டெஃபனிஷன் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு யூனிக்காக ஒன்று சொல்கிறோம்ல, அதான் அது. கூட்டத்திலேருந்து வேறுபடுத்தி காட்டுறதா அன்மொழி தொகை. இந்த மேலே இருக்க அஞ்சும் இல்லாமல் அது ஒரு தனியான ஒரு பண்பு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு போயிடுவோமா? திருப்பி சொல்கிறேன், முறுக்கு சட்டை பேசினார் அல்லது முறுக்கு மீசை சிரித்தார், சிவப்பு சட்டை பேசினார், இந்த மாதிரி வந்தாலே அன்மொழி தொகை. உம்மை தொகைக்கு என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்? அண்ணன் தம்பி, தாய் சேய், உம்மு விகுதி மறைஞ்சு வருது, அதனால் உம்மை தொகை. மலர் போன்ற கை, மலர் போன்ற பாதம் வந்துச்சுனாலே ஓமை தொகை.
பண்புத்தொகை நிறம், சுவை, அளவு, வடிவம். செங்கடல் சொன்னேன், சாரை பாம்பு சொன்னேன், பனைமரம் சொன்னேன், மார்கழி திங்கள் சொன்னேன், எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். வினைத்தொகை வீசு தென்றல், கொள்களிறு. வேற்றுமை தொகையில் முதல் வேற்றுமைக்கும் ஓமொருபு கிடையாது, எட்டாம் வேற்றுமைக்கும் ஓமொருபு கிடையாது. ஐ, ஆள், கு, இன்னது, கண், இத்தனை வேற்றுமைகள் இருக்குது இந்த வேற்றுமை தொகையில். இது 6 எந்த கேட்டகரிக்குள்ளே வருது? தொகைநிலை தொடர். எத்தனை வகைப்படும்? 6. தொகைநிலை தொடர்னா என்னது? 2 அல்லது 2க்கு மேற்பட்ட சென்டென்ஸ் ஒன்று நெஞ்சு ஒரு பொருள் தரும், அவ்வளோதான். அதில் உறுப்பு ஒன்று மறைஞ்சு வரும். அந்த மறைந்து வரும்ன்ற வார்த்தை தொகைநிலை தொடரில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மறைஞ்சு வரக்கூடிய அந்த சொல் இந்த 6க்குள்ளே ஏதாவது ஒன்றா இருக்கும். வேற்றுமையாக இருக்கும், வினையாக இருக்கும், பண்பு தொகையாக இருக்கும், ஓமையாக இருக்கும், உண்மையாக இருக்கும், அன்மொழி தொகையாக இருக்கும். இப்போ உங்களுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் கொஷின்ஸ் கொடுக்க போகிறோம், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பயிற்சி வினாக்கள். இப்போ பாருங்கள், இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அத்தனை யூடியூப் சேனலையும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இலக்கணத்துக்கு நம்மளே மேக் பண்ணது. அதாவது ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு அந்த சென்டென்ஸ்லேருந்து இந்த தொகைநிலை தொடரில் எது எது வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், ஒரு பத்தி கொடுத்துருக்கோம். அந்த பத்தியில் எது எது தொகைநிலை தொடருக்குள்ளே வருது அதான் கேள்வி. தோட்டத்தில் மல்லிகை பூ பறித்த பூங்கொடி. தோட்டத்தில் மல்லிகை பூ பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டியில் நீர் நிரப்பினாள். வீட்டினுள் வந்தவள் சுவர் கடிகாரத்தில் மணி பார்த்தாள். இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்கியம், சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸ்குள்ளே அந்த தொகைநிலை தொடர் 6 சொன்னேன் பாருங்க, 6 வகைகள் என்னென்னது நான் வச்சுக்கோங்க. வேற்றுமை, வினை, பண்பு. பண்புல என்ன இருக்குது? இருபேரிட்டு பண்பு, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை, ஓமைத்தொகை. இது 6ல் இந்த பேராக்குள்ளே எது எது வருது அப்படின்னா இங்கே கேள்வி. இப்படி கூட கேட்பாங்க சம்டைம்ஸ். ஒரு பாராவை கொடுத்துட்டு இதில் என்னென்ன வேற்றுமை உருபு எங்கே இருக்குது, உம்மைத்தொகை எங்கே இருக்குது, இந்த மாதிரி கூட கேட்பாங்க. ஞாபகம் வச்சுக்கணும். எப்பயுமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கொஸ்டின்ஸ் அங்கே அமையாது. கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இலக்கணத்தை பொறுத்தளவு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம திருப்பி அந்த லைனை வாசிப்போம். தோட்டத்தில் மல்லிகை பூ பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாட்டுக்கு தண்ணீர் தொட்டியில் நீர் நிரப்பினாள். வீட்டினுள் வந்தவள் சுவர் கடிகாரத்தில் மணி பார்த்தாள். இப்போ இப்படி ஒரு பாரா கொடுத்துட்டாங்க. இதில் என்னென்ன தொகைநிலை தொடர்கள் இருக்குது? இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் போயிடலாம். இந்த பத்தியில் உள்ள தொகைநிலை தொடர்களின் வகைகளை குறிப்பிடுக. குறிப்பிட்டுருவோம். ஃபஸ்ட்டு லைன் பாருங்கள். தோட்டத்தில் மல்லிகை பூ. முதல் லைனே அவுட்டு. மல்லிகை பூ, மல்லிகை பூ, மல்லிகை பூ. வார்த்தையை பாருங்கள். பூவில் ஒரு கேட்டகரி என்ன? மல்லிகை. பிச்சி இருக்குது, கதம்பம் இருக்குது, ஓகேங்களா? ஏகப்பட்ட பூ கேட்டகரி இருக்குது. அந்த பூவில் மல்லிகை ஒன்று. அப்போ சிறப்பு பேர் எங்கே வருது? முன்னாடி வருது. பூன்ற பேர் எங்கே வருது? பின்னாடி வருது. அப்போ இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? Very good. பண்பு தொகையில் நான் இரு பேரிட்டு பண்பு தொகைன்னு சொன்னேன்னா சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் வர்றதுனால இதுதான் என்னது? இரு பேரிட்டு பண்பு தொகை. அப்போ மல்லிகைப்பூன்றது என்னது? இரு பேரிட்டு பண்பு தொகை. இந்த வந்துருச்சு பாருங்க, மல்லிகைப்பூ இரு பெயரிட்டு பண்பு தொகை. காரணம் என்ன? மல்லிகைன்றது சிறப்பு பெயர், பூன்றது பொது பெயர். அப்போ பொதுப்பெயர் முன்னாடி கண்டிப்பாக வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுப்பெயர் சிறப்பு பெயர். அப்போ சாரை பாம்பு. அப்போ பாம்புல ஒரு கேட்டகரி எது? சாரை. அதே மாதிரி மார்கழி திங்கள். திங்கள்னா மாதம், மாதத்தில் ஒன்று எது? மார்கழி. பனை மரம், மரத்தில் ஒன்று எது? பனை. இந்த மாதிரி சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடி வரக்கூடியதான் இரு பேரிட்டு பண்பு தொகை. இதில் இன்னொரு கேட்டகரி இருக்குது, இரண்டாம் வேற்றுமை உருபும் உடன் தொக்க தொகைன்னு ஒன்று இருக்குது. தேர்ப்பாகன் இருக்கும், தேரினை உடைய பாகன், தேரை ஓட்டும் பாகன் அப்படின்னு இருக்கும். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், குடிநீர் நிரப்பினால். குடிநீர் நிரப்பினால் அந்த வார்த்தை எங்கே இருக்குது பார்த்துருவோம். இங்கே இருங்க. தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டியில் குடிநீர் நிரப்பினால். லாஸ்ட்லேருந்து ரெண்டாவது லைன் இருக்குது பாருங்க, குடிநீர் நிரப்பினால். அப்போ இந்த குடிநீர் நிரப்பினால் இங்கே ஏன் நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகையை கொடுக்குறோம்? எதுக்கு எப்படி கொடுத்துருக்கோன்னா, குடிநீரை நிரப்பினால். வார்த்தையை பாருங்கள், குடிநீரை, ஐ ஐ விகுதி மறைஞ்சு வருது. நான் ஏற்கனவே சொன்னேன், வேற்றுமையில் மொத்தம் 8 உறுப்பு இருக்குது. அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் ஓம் உறுப்பு கிடையாது. ஐ ஆல் கு இன்னது கண். அப்போ ஐன்றது என்னது? இரண்டாம் வேற்றுமை தொகை. முடிஞ்சு போச்சு. அப்போ ஐன்ற விகுதி மறைஞ்சு வருது, ரெண்டாம் வேற்றுமை. அதனால் இது என்னது? இரண்டாம் வேற்றுமை தொகை. எப்படி அங்கே சென்டென்ஸ் வந்திருக்கணும்? குடிநீரை நிரப்பினால். என்ன வந்திருக்கணும்? குடிநீரை நிரப்பினால். மூணாவது பாருங்க, ஆடு மாடுகளுக்கு. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும். வார்த்தையை பாருங்க, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும். அப்போ உம்மு விகுதி மறைஞ்சு வருது, கண்டிஷன் சப்ளை. அப்போ கொண்டு வாங்க, அது என்னது? உம்மை தொகை. ஆமாம், ஆடுகளுக்கும் கொடுக்குறாங்க. அந்த சென்டென்ஸை பாருங்களேன், அந்த பாராவை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்களேன், ஆடு மாடுகளுக்குன்னு கொடுத்துருக்கு. அங்கே என்ன வரணும்? ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும். உம்மு விகுதி மறைஞ்சு வருது. அதனால் என்ன தொகை அது? உம்மை தொகை. குடிநீர் கண்டிப்பாக வினைத்தொகை. குடிநீர் ஏன் வினைத்தொகை? 3 காலத்தையும் காட்டுதில்ல. நீங்கள் இப்பயும் குடிக்கலாம், நாளைக்கும் குடிக்கலாம், நேற்றும் குடிக்கலாம். நேற்று குடிச்சிங்க, இன்றைக்கி குடிச்சிட்டு இருக்கீங்க, நாளைக்கு குடிக்க போகலாம்ல. அதனால அதுக்கு பேர் என்னது? குடிநீர். சிம்பிள். அப்போ குடிநீர் எதில் வருது? 3 காலத்தையும் காட்டுது. காலம் கறந்த பெயரச்சம் என்னது? வினை தொகை. காலம் கறந்த பெயரச்சம் என்னது? வினை தொகை. அடுத்து பாருங்க, மணி பார்த்தால். இந்த லைன் எங்கெங்கே இருக்குது? ரைட், லாஸ்டில் இருக்குது பாருங்க. வீட்டுக்குள் வந்தவள் சுவர் கடிகாரத்தில் மணி பார்த்தாள். மணி, மணியை பார்த்தாள். மணி எத்தனைன்னு எத்தனை மணி ஆச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு. அப்போ ஐ விகுதி மறைஞ்சு வருது. அப்போ என்ன வரும்? இரண்டாம் வேற்றுமை தொகை. இவ்வளோதாங்க. இலக்கணத்தை பொறுத்தளவு அதோட சின்டெக்ஸ், அதோட அல்காரிதம் மாதிரி வாய்ப்பாடு படிச்சுக்கணும். அதை அப்படியே ஏதாவது ஒரு பத்தியில் கொடுத்துட்டு அதை நம்ம அப்படியே என்ன செய்யணும்? ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் இலக்கணம் உங்களுக்கு புரியும். மொட்டை மனப்பாடம் பண்ணோம்னா புரியவே புரியாது. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த லைனை கொடுத்துருக்கோம். அப்போ ஐ விகுதி மறைஞ்சு வரனால என்னது? இரண்டாம் வேற்றுமை தொகை. திருப்பி சொல்லாமா? மல்லிகை பூ இருபேரிட்டு பண்பு தொகை. குடிநீர் நிரப்பினால் குடிநீரை நிரப்பினால் இரண்டாம் வேற்றுமை தொகை. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் வந்திருக்கணும். உம்மு மறைஞ்சு வருது, அதனால் என்னது? உம்மை தொகை. குடிநீர் 3 காலத்தையும் காட்டும், காலம் கறந்த பெயரச்சமாக இருக்குது. ஸோ அது என்னது? வினை தொகை. மணி பார்த்தால் மணியை பார்த்தால் ஐ விகுதி மறைஞ்சு வரதுனால இரண்டாம் வேற்றுமை தொகை. இந்த மாதிரி இலக்கண வீடியோ வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கான அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். இலக்கணம் தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, ஜிஎஸ் தொடர்பாக, அதிவிரைவில் மேத்ஸ் சம்மந்தமாக, கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக அனைத்து வீடியோக்களும் வரும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் பாஸ் பண்ணுறதுக்கு எங்கள் சேனல் மூலமாக கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். அடுத்த மாதத்துலேருந்து ஒவ்வொரு வீடியோ கொடுக்கும்போது அதோட பிடிஎஃப் லிங்க்கு கீழே கொடுத்துருவோம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.